வாழ்க்கையில நமக்கு சோறு ஊட்டின அந்த கைகள் சோர்ந்து போகும்போது உங்க கையால சோறை ஊட்டி விடுங்க. உங்களுக்கு உடை உடுத்தின அந்த கைகள் ஓய்ந்து போற போது உங்க கையால அவங்க உடைகளை உடுத்தி விடுங்க. நீங்க அசிங்கம் பண்ணும் போது முக சுளிக்காம உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கழுவி குளிப்பாட்டி விட்டாங்களே, அவங்க கடைசி காலத்துல அசிங்கம் செய்யும் போது நீங்க முகம் சுளிக்காம திருப்பி உங்க கடமையை செய்யுங்க. அவங்க மரண போராட்டத்துல இருக்கும் போது, உயிருக்கு இழுத்துக்கிட்டு இருக்கும்போது ஆதரவா உங்க கையோட அவங்க கையை சேர்த்து புடிச்சுக்கிங்க. அப்பா நான் இருக்கேன்னு சொல்லுங்க. மரண போராட்டத்துல கொத்துதீங்க வந்து சேரலியேனும் பெத்த மவன் தினம் தினமும் அழுது மாடிக்கிறம்மா.
பெற்ற மனம் என்னவென்று தோணலியே போகையில்.